dhanush அதாவது துள்ளுவதோ இளமையில அறிமுகமானாலும் கூட பார்த்தீங்கன்னா dhanush அப்படின்னா அவர் ஒரு சென்னை பையன் அப்படிங்கிற இமேஜ் தான். பார்க்கிறதுக்கு பக்கத்து வீட்டு பையன் போல தோற்றம் கொண்டாலும் கூட அவர் எடுத்து நடித்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை பையனா, ஒரு சிட்டி பாயா, டவுனில் இருக்கக்கூடிய பையனை தான் நடிச்சிருப்பாரு. இந்த திருடா திருடி போன்ற படங்களில் கூட பார்த்தீங்கன்னா திருச்சியில் டவுனில் இருக்க மாதிரி தான் அவர் சூஸ் பண்ணி நடிச்சிருப்பாரு. ஆனால் கிராமத்து படங்கள் dhanush நடித்ததில்லை அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப சொற்பமான படங்கள் தான். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம வெற்றிமாறனோட ஆடுகளம், மதுரை, அதுவும் கூட பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிராமம்னு சொல்ல முடியாது, மதுரையை சுற்றியுள்ள இடங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அசுரன் ஒரு கிராம படம் தான், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஹரியோட வேங்கையும் கிட்டத்தட்ட கிராம படம் தான், ஆனால் பெரிய அளவில் அந்த படம் வந்து ஓடலை, மிகப்பெரிய தோல்வி படம். ஸோ இப்படி தனுஷோட கிராம படங்கள் அப்படின்னு லிஸ்ட் எடுத்தால் ரொம்ப ரொம்ப கம்மியான படங்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா dhanush மீண்டும் ஒரு கிராமத்து படத்தில் நடிக்க போகிறார். ஆனால் இந்த படம் நிச்சயமாக ஒரு அட்டகாசமான பிளாக் பஸ்டர் படமாக அமையும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கணிப்பாகவும் இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா இந்த படத்தோட இயக்குனர் வேற யாரும் இல்லை, நம்ம லப்பர் பந்து படத்தின் இயக்குனர் tamilarasan பச்சைமுத்து. அவருடைய கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்தில் தான் dhanush அவர்கள் வந்து இமீடியட்டாக ஒரு படத்தை நடிக்க போறாரு. தோ ஏப்ரலில் இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை தான். கிராமத்து இளைஞராக நம்ம dhanush நடிக்கிறார். எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கு மியூசிக் நம்ம ராக் ஸ்டார் anirudh. இரண்டாவது கிராமத்து படம் அப்படின்னாவே நிச்சயமாக ஒரு இமான்கிட்ட தான் போவாங்க, மீறி போனால் இளையராஜா கிட்ட போவாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் anirudh கிட்ட வந்திருக்காங்களே அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக anirudh கிராமத்து மியூசிக்கில் தெறிக்க விடுவார். அவர் வந்து இந்த படத்துக்கே ஒரு புது கலர் கொடுக்க போறாரு. அனிருத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் ஓவர் தேவைப்படுது அப்படிங்கிற பல காரணங்களை சொல்கிறாங்க. எது எப்படியோ நம்ம இசை புயல் ar rahmanுக்கு எப்படி ஒரு கிழக்கு சீமை கருத்தம்மா அமைஞ்சதோ அது மாதிரி நம்ம அனிருத்துக்கு tamilarasan பச்சைமுத்து இயக்கத்தில் dhanush நடிக்கக்கூடிய இந்த படம் அமையும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ இந்த ஒரு புது கூட்டணியை நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.